Sivakudumbam viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு புது வீடியோவோடு நாங்கள் உங்களை எல்லாரையும் சந்திக்க வந்திருக்கோம். என்ன பண்ணுறோன்னு பார்க்குறீங்களா? ஹைதராபாத்தி ஸ்டைலில் ஒரு லேயர்டு சிக்கன் தம் பிரியாணி தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த பிரியாணி செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் சிக்கன் மேரினேஷனை எவ்வளோ நேரம் ஊற விட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த பிரியாணி ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் வரும். இன்றைக்கி நாங்கள் வந்து 1 kg chicken biryani தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு மெயினாக ஃப்ரைட் ஆனியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆனியன்ஸ் பெரிய வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி இந்த சிக்கன் மேரினேஷனுக்கு ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மஞ்சள்லேயும் தயிர்லேயும் கழுகுன 1 kg chicken நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம பொரிச்சு வச்சிருந்த பெரிய வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். 3 பழுத்த தக்காளி மீடியம் சைஸில் இருந்துச்சுன்னா, பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி, மஞ்சத்தூள், காரக்குழம்பு தூள், உங்களுக்கு என்னென்ன வேறு ஃப்ளேவர்ஸ் வேணுமோ கரம் மசாலா, தேவையான உப்பு, 2 பச்சை மிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணி புதினா எல்லாத்தையும் நீங்கள் கையில் கசக்கி தக்காளியெல்லாம் நல்லா பிழிஞ்சு இதில் நீங்கள் பிசைஞ்சு விடணுங்க. அப்போ தான் சிக்கனில் எல்லாமே போய் மேரினேட் ஆகும். கொத்தமல்லி தழை இது எல்லாமே ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மல்லியும் வெங்காயம்லாம் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பிரியாணி ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. போட்டு ஃபுல் சைடும் இந்த சிக்கனில் இந்த மேரினேஷன் அப்ளை ஆகிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக இந்த மேரினேஷனில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணுறோம். யூஸ்வலாகவே தயிர் வந்து சிக்கனில் எதுக்கு ஆட் பண்ணுவாங்க அப்படின்னா சிக்கன் ரொம்பவே சாஃப்டாக நமக்கு வரத்துக்கு தான் இதை ஆட் பண்ணுங்க. இந்த மேரினேஷன் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு நீங்கள் ஊற போட்டு சைடில் வச்சுருங்க. இன்றைக்கி நாங்கள் 1 kg சிக்கனுக்கு 2.5 டம்ளர் அரிசி, அதாவது சீரக சம்பா அரிசி தாங்க எடுத்திருக்கோம். உங்களுக்கு வேணால் நீங்கள் இதே ரெசிபியை பாஸ்மதி ரைஸ்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லா வரும். பிரியாணி ரைஸை நீங்கள் ஊற போட்டுட்டு 2 ஹவர்ஸ் அப்புறம் நீங்கள் ஊற வச்சிருந்த சிக்கனை எடுத்து நீங்கள் அப்படியே அடுப்பில் வச்சு ரொம்பவுமே ஸ்லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சு நீங்கள் அப்படியே அந்த சிக்கனை நல்லா குக் பண்ணுங்க. நாங்கள் இந்த ஸ்டெப்பில் லெமன் ஆட் பண்ணிக்கிறோம், லெமன் ஜூஸ். இது வந்து உங்களுக்கு வேணும்னா விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த சிக்கனை எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோ ஃப்ளேமில் மெதுவாக குக் பண்ணிடுறீங்களோ உங்கள் பிரியாணியில் அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. அதே சமயம் இன்னொரு அடுப்பில் நீங்கள் பிரியாணி ரைஸ் குக் பண்ணுறதுக்காக தண்ணியை வந்து ஒல வச்சிருங்க.
தண்ணி நல்லா கொதிச்சு வர இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணியில் உங்களோட ரைஸ் வந்து 75 to 80% cook ஆயிருந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம திரும்ப இதை லேயர் பண்ணி அடுப்பில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தம் போடுவோம். அப்போ உங்கள் பிரியாணி நல்லாவே குக் ஆகிடும். நம்ம பிரியாணி ரைஸ் கொதித்து ரெடி ஆகிறதுக்குள்ளேயே சிக்கனும் இங்கே ஸ்லோ ஃப்ளேமில் ரெடி ஆகிடும். நீங்கள் பிரியாணி பாட் மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொன்று எடுத்துட்டு அதில் ஆயில் இல்லாட்டி நெய் வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிரியாணி உதிரி உதிரியாக வரும். அதில் கொஞ்சம் ஃப்ரைட் ஆனியன்ஸ், மல்லித்தழை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பிரியாணி ரைஸ் 75% to 80 ready ஆயிடுச்சான்னு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு அந்த வாட்டரை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வாட்டரை உங்களுக்கு பின்னாடி யூஸ்ஃபுல் ஆகும். நான் ஏன் வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. ரைஸில் இருக்க எக்ஸ்ட்ரா வாட்டர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா உதிரி உதிரியாக இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி பாட்டில் நம்ம லேயர் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம ஸ்லோ குக் பண்ண சிக்கன் ஃபர்ஸ்ட் லேயரில் நீங்கள் போட்டுக்கணும். திரும்ப கொத்தமல்லி தலையை நல்லா அதில் தூவிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த சாப்பாடு வடிகட்டின அந்த தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் குக் பண்ணும்போது அந்த ரைஸ் சீக்கிரமே குக் ஆக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் லேயரில் சாப்பாடு போட்டுக்கோங்க. இதே மாதிரி லேயர் லேயராக நீங்கள் போட்டே வரணுங்க. நீங்கள் லேயர் பண்ணும்போது கரெக்டாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம லேயரிங்கில் திரும்ப அதே ரிப்பீட் பண்ண போகிற ஸ்டெப்ஸை. சிக்கன் ஸ்லோ குக் பண்ண சிக்கன் வைக்கிறோம். திரும்ப நெக்ஸ்ட் லேயரில் ரைஸ் வைக்கிறோங்க. இது மாதிரி லேயரிங்ஸ் பண்ணி முடிச்சோன்னா லாஸ்ட்டாக நீங்கள் ஃப்ரைட் ஆனியன் அண்ட் திரும்ப கொத்தமல்லி தழை, புதினாலாம் போட்டு அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு திரும்ப நீங்கள் இதை குக் பண்ணுறீங்கங்க. 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னே நீங்கள் அதுக்கப்புறம் ஃபுல்லாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பிரியாணியை தம்மில் போட்டு ஸ்லோ குக் பண்ண வேண்டியதாங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்களோட ஹைதராபாதி ஸ்டைல் லேயர்ட் தம் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிருக்கும். கலர் பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கங்க. சிக்கன் நம்ம ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி ஒயிட்டாக இல்லாமல் இந்த சிக்கனை மட்டும் நீங்கள் சாப்பிடும் போதே அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இது மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸில் நாங்கள் உங்களை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். Until then, thanks for வாட்சிங் sivakudumbam. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.